திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பகுதியில் வேதாரண்யம் சாலையில் உள்ள சந்தப்பேட்டை பகுதியில் கருவாடு சந்தை செயல்பட்டு வந்தது. பல ஆண்டுகளுக்கு முன்பு செயல்பட்டு வந்த கருவாடு சந்தை அகற்றப்பட்டது. மேலும் அந்த பகுதியில் அரசு மருத்துவமனை கட்டப்பட்டு பயன்பாட்டிற்கு வந்ததால் அங்கிருந்து கருவாடு சந்தை மாற்றப்பட்டது. இதனால் வாரந்தோறும் நடைபெறும் வெள்ளிக்கிழமை கருவாடு சந்தை பல ஆண்டுகளாக திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையம் அருகே உழவர் சந்தை அருகே நடைபெற்று வருகிறது. இங்கு 20க்கும் மேற்பட்ட கருவாடு வியாபாரிகள் நாகை, திருவாரூர், முத்துப்பேட்டை, வேதாரண்யம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள கருவாடுகளை மொத்த மற்றும் சில்லறை வியாபாரிகள் கொண்டு வந்து வியாபாரம் செய்வர். கருவாடுகளின் விலை குறைவாக இருக்கும் என்பதால் பல்வேறு கிராம பகுதிகளில் இருந்தும் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் கருவாடுகளை வாங்கிச் செல்வர் என்ற நிலையில் கருவாடு வியாபாரிகளுக்கு தனியாக கொட்டகை அல்லது ஷெட் இல்லாத காரணத்தினால் மழைக்காலங்களில் கருவாடுகள் நனைந்து வீணாகும் நிலை ஏற்படுவதாகவும், இதனால் இப்பகுதிக்கு பொதுமக்கள் வியாபாரிகள் கருவாடு வாங்குவதற்கு வராத காரணத்தினால் வியாபாரங்கள் பெருமளவு பாதிப்பு ஏற்படுவதாகவும் கருவாடு சந்தை வியாபாரிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை சந்தை செயல்படுவதற்கு எங்களுக்கு செட் அமைத்து தர அரசு உதவ வேண்டும் என கருவாடு வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என்னத்துக்குப்பா பணமா கொடுக்க பாருங்க. ஏம்பா கேமரா நெசம் எய்யா அங்கே குண்டியா இல்லையா அதில் பட்டா ஏய்யா? ஆ யாருப்பா எடுக்க சொன்னா?
திருத்துறைப்பூண்டியில் பேசலாம்ல? தம்பி.
இந்த மண்ணா இருக்கு, கழிச்சி இருக்கு, என்ன வேணும்?
நாங்கள் இந்த வெய்யிலையும் மழையிலையும் நிற்கிறோம். இந்த சந்தைக்கு எங்களுக்கு சந்தை வேணும் மெயினாக. எங்களோட வாழ்க்கை தரம் வந்து இப்படி எல்லாம் விட்டுடாதீங்க. நாங்கள் இதை நம்பித்தான் நாங்கள் பிழைக்கிறோம். இந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு எங்களுக்கு மழை வெய்ய எல்லாமே மழையிலே செத்து போட பார்த்தோம் போன கிழமை. வெய்யையும் அப்படித்தான் அடிக்குது. எங்களுக்கு ஒரு செட்டு வேணும். நாங்கள் கோடி கணக்கில் கேட்கல. அரசுக்காரவங்களை வந்து எங்களுக்கு ஒரு செட்டு தான் கேட்குறோம். அப்புறம் நாங்கள் எதுவுமே கேட்கல.
வெள்ளப்பள்ளம் மீனர் தெருவு. இந்த காத்துலையும் கடல்லையும் பாடுபட்டு பங்கப்பட்டு சட்டி பொடியை கொடுத்தாலும் வாங்கிட்டு வந்து இந்த வெள்ளத்துலையும் காத்துலையும் பெசல்லையும் திருத்துறைப்பூண்டி சந்தையில் கரைச்சிக்கிட்டு ஓடினாலும் கப்பாதில்லை, அள்ளிக்கிட்டு போனாலும் கப்பாதில்லை. ஒரு கொட்டாய் கிடையாது, ஒரு தங்க நிழல் கிடையாது, ஒண்ட இடம் கிடையாது. ரொம்ப அவதிப்படுறோம் நாங்கள். எங்களுக்கு என்ன சௌகரியம் இருக்குது? நாங்கள் முடியாத காலம் முடிஞ்சது எங்கள் நாடு காடு ஓடி பச்சை கொண்டு நிற்கிறோம். நாங்கள் முடியாதாங்க என்ன பண்ணுறோம்? எனக்கு வாக்குமூலம் கொடுக்க முடியாதுப்பா. எனக்கு ரொம்ப வேகமாக இருக்குது. நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம். எங்களை பாப்பாரு யாருங்க?